Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ் அஞ்சலியை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டேயும் பேச விடாமல் பண்ணணுன்றதுக்காக மொபைல் ஜாமர் வாங்கி வைக்கிறாரு. லேண்ட்லைன் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுடுறாரு. இதனால அஞ்சலி ரொம்பவே வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. நிறைய முறை அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி பார்த்து பார்த்து பயங்கரமாக அப்செட் ஆயிடுறாங்க. மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆஃபீஸில் இருந்துக்கிட்டே அஞ்சலி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ அஞ்சலி ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அஞ்சலி, நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, இந்த விஷயத்த நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் உனக்கு டைம் பாஸ்க்கு அந்த வீட்டில் ஒரு விஷயம் இருக்குது, இன்னும் நீ அதை நீ கண்டுபிடிக்கல, கண்டிப்பாக இப்போ நீ கண்டுபிடிச்சிருவ அப்படின்னு அந்த ஃபோனை பார்த்துட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அஞ்சலி, இந்த வீட்டில் ஒரு டிவி இல்லை, நாம் எப்படி தான் டைம் பாஸ் பண்ணுறது, கால் பண்ணாலும் யாருக்கும் காலும் போக மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப சோகமாக உட்காந்துக்கிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அப்போது அங்கே வந்து ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும். அந்த டேப் ரெக்கார்டரை பார்த்ததுமே அஞ்சலிக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. அப்பாடா, இதுவாவது இருக்கே, இதை வச்சு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு அந்த டேப் ரெக்கார்டரை வச்சு பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே டைம் பாஸ் ஆகும். இதெல்லாம் மகேஷ் பார்த்து சந்தோஷமா இருப்பாரு. அப்பாடா, அஞ்சலி நார்மல் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் கொஞ்ச நேரத்துல அஞ்சலி திரும்பவும் சோகமாயிடுறாங்க. அந்த டேப் ரெக்கார்டரை எடுத்து ஓரமாக வச்சிருவாங்க. உடனே மகேஷ் அங்கே வேற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அஞ்சலி, என்ன ஆச்சு உனக்கு, இன்னும் ஒரு 2 பாட்டு பாடி பாரு, கண்டிப்பாக நீ சந்தோஷமாயிடுவ அப்படின்லாம் வந்து அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அஞ்சலி ரொம்ப சோகமாக வந்து படுத்துருவாங்க. அஞ்சலி, நீ ஏன் இப்படி பண்ற, உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நீ பேசக்கூடாது, நீ என் கூட மட்டும்தான் பேசணும், உன்னோட அன்பு எல்லாமே எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு அவரே வந்து திரும்ப திரும்ப அதே வந்து சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அங்கே லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சலிக்கு கால் பண்ணி பார்ப்பாங்க. கால் நாட் ரீச்சபிள்னு வந்துட்டு இருக்கோம். இதனால லக்ஷ்மி வந்து ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா மகேஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்களோட கால் வந்ததுமே மகேஷ் வந்து யோசிக்கிறாரு, இப்போ இவங்க எதுக்காக நமக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ரொம்ப சலிப்பாக அந்த காலை அட்டன் பண்ணுறாரு. என்னத்த சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை மாப்பிள்ள, நான் இந்த மாதிரி அஞ்சலிக்கு கால் பண்ணேன், நாட் ரீச்சபிள்னே வருது, என்னாச்சு அவளுக்கு, ஃபோன் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க உடனே மகேஷ் வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதத்த, ஏதாவது சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும், நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ண சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அஞ்சலிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் வீட்டுக்கு போனதும் கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு மகேஷ் யோசிக்கிறாரு. எப்படி நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச விடாமல் பண்ணணும்னு நான் கனெக்ஷனை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்துட்டு அவங்க திரும்ப திரும்ப வந்து இப்படி சுற்றி சுற்றி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அஞ்சலி, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டு ஆளுங்க கூட நீ பேச விடாமல் அந்த கனெக்ஷனை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுருவேன். நீ வந்து எனக்கு மட்டும்தான் கால் பண்ணணும், என்கிட்ட மட்டும் பேசினா போதும், எனக்கு மட்டும்தான் ரீச்சபிளாக இருக்கணும், அவங்க எல்லாருக்குமே not reachable தான் அப்படின்னு அவரே வந்து தனியாக பேசிக்கிட்டு இருப்பாரு. அங்கே அஞ்சலி சரி வெளியில் போய் வாட்ச்மேன் கூப்பிட்டு கதவையாவது திறந்து விட சொல்லி சொல்லலாம், அப்படி கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரலாம் அப்படின்னு ஜன்னல் பக்கமாக வந்துட்டு வாட்ச்மேனை வந்து கூப்பிடுறாங்க. வாட்ச்மேன் வாட்ச்மேனை கத்துறாங்க, கதவை தர அப்படின்னு கத்துறாங்க, இங்கே பாருங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் அந்த வாட்ச்மேன் வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. என்ன வாட்ச்மேனு நம்ம இப்படி கத்துறோம் திரும்பி கூட பார்க்க மாட்றாங்களே அப்படின்னு ரொம்ப சலிப்பாயிடுவாங்க. அஞ்சலி ரொம்பவே வந்து சோகமாயிடுவாங்க. அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. மகேஷ் வந்து வீட்டுக்கு வராரு. மகேஷ் கிட்ட மகேஷ் வந்ததுமே வந்துட்டு இந்த வீட்டில் யாரும் இல்லை, நான் பேசுறதுக்கு டிவி இல்லை, அம்மாவுக்கு பேசலான்னு பார்த்தாலும் வந்து அவங்களுக்கும் கால் போகலை, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப வந்து சோகமாக பேசுகிறாங்க. ஆனால் மகேஷ் அதெல்லாம் பெருசாக வந்து எடுத்துக்கவே மாட்டார். நீ இந்த விஷயத்துக்கு போய் இவ்வளோலாம் கோவப்படக்கூடாது, இவ்வளோ சோகமாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டை வந்து அஞ்சலிக்கு கொடுத்து அப்படியே அஞ்சலியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நாளைக்கு நான் அது என்ன ப்ராப்ளம்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.